பிரதிபலித்து முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீத ஒளித்தன்மையை பூமிக்கு தருபவராக குரு இருப்பதனால் அவர் சுபக்கிரகங்களில் முதன்மை சுபராக அமைந்தார். ஒளித்தன்மையில் அதிகமான நாற்பது சதவீதத்தை கொண்டவராக இருந்தும் சூரியனிடமிருந்து வெறும் பதினோரு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் பூமிக்கு மிக அருகே சுமார் நாலு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் சுக்கிரன் இருப்பதால் தூரத்தில் இருந்து ஒளியளவை அதிகமாக தருவதின் சக்தியே முதன்மையானது என்பதன் அடிப்படையில் சுபக்கிரகங்களின் குருவுக்கு அடுத்து இரண்டாம் அவராக சுக்கிரன் ஆக்கப்பட்டார். மகரிஷி காளிதாசர் உத்தரகாலாமிரதத்தில் சுபக்கிரக வரிசையில் குருவுக்கு முன்பாகவே சுக்கிரனையே முதல் சுபராக வரிசைப்படுத்துகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சுக்கிரன் பூமிக்கு உட்சுற்று கிரகமாகவும் குரு வெளிச்சுற்று கிரகமாகவும் நேர் எதிர் திசைகளில் இருப்பதனாலேயே இருவரும் சுபர்களாக இருந்தாலும் அதிலும் இரு பிரிவுகளாக ஆக்கப்பட்டு அசரகுரு தேவகுரு என்ற இரு வேறு எதிர் நிலையினராக வகைப்படுத்தப்பட்டனர். அதாவது இவர்கள் இருவரும் எப்போதும் பூமிக்கு நேர் எதிர் எதிர் நிலைகளில் இருப்பார்கள். மூன்றாவதாக சூரியனிடமிருந்து மிக அருகே சுமார் ஆறு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் ஒளித்தன்மையில் எட்டு என்கிற எண் அளவையும் இருபத்தாறு புள்ளி ஏழு என்ற சதவீதத்தையும் உடைய புதன் பூமியிலிருந்து ஏறத்தாழ ஒம்பது கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறார். புதன் மூன்றாவது சுபராக அமைந்தார். நான்காவதாக சூரிய ஒளியை பதினாறு என்ற எண்ணிலும் மிக அதிக அளவாக ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு என்ற சதவீதத்தில் சந்திரன் பிரதிபலித்தாலும் பூமிக்கு மிக அருகில் வெறும் நான்கு லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் காரணத்தால் நான்காவது சுவராக அமைந்தார். மேலும் அவருக்கு ஒளியை வைத்தே வளர்பிறை தேய்பிறை போன்ற நிலைகள் அமைந்ததால் ஒளியுடன் கூடிய வளர்பிறை சந்திரன் மட்டுமே சுபரானார். ஒளியை இழக்கும் தேய்பிறை சந்திரன் பாபரானார். இனி பாவக்கிரக வரிசையை பார்ப்போமேயானால் சூரியனிடமிருந்து இருபத்தி மூணு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் பூமிக்கு அருகில் சுமார் எட்டு கோடி கிலோமீட்டர் தூரத்திலும் செவ்வாய் இருந்தாலும் குரு, சுக்கிரன், புதன் ஆகியோரை விட மிக குறைந்த ஒளி அளவான ஆறு என்ற எண்ணிலும் பூமிக்கு கிடைக்கும் மற்ற கிரக ஒளி அளவுகளை விட குறைந்த வெறும் இருபது சதவீத அளவை தருவராகவும் செவ்வாய் இருப்பதினால் பாபராக ஆகி பாவர்களில் இரண்டாவதாக அமைந்தார்.
அடுத்து சனி சூரியனுடைய ஒளியை பெற முடியாத தூரத்தில், அதாவது நூற்றி நாற்பத்தி மூணு கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் அமைந்து தான் பெறும் ஒளியை பூமிக்கு பிரதிபலிக்க முடியாத நிலையில் ஒளி அளவு எண் வெறும் ஒன்று எனவும் சதவீதம் மிக குறைவாக மூணு புள்ளி மூணு என்றாகி பூமியில் உள்ள உயிருக்கும் மனிதனின் சுக வாழ்க்கைக்கும் ஆதாரமான ஒளியை தர முடியாத சூழலில் முதல்வை முதன்மை பாவர் ஆனார். இதுவே நமது மகரிஷிகள் சுப அசுப கிரகங்களை வசப்படுத்திய சூட்சமம் ஆகும். இதன்படி பார்த்தோமேயானால் சூரியனின் ஆத்ம ஒளியை சரிவாக சரியாக பிரதிபலிக்க இயலாத தூரத்தில் இருக்கும் இருள் கிரகமான சனி ஒளியை தர முடியாத காரணத்தினால்தான் முழு பாவர் என்று ஞானிகளால் நமக்கு அடையாளம் காட்டப்பட்டார். ஒளியே இல்லாத ஒளியை பிரதிபலிக்கவும் இயலாத இருட்டுக்கோள்களான சாயாக்கிரகங்கள் என்று அழைக்கப்படும் பூமி மற்றும் சந்திரனின் நிழல்களான ராகு கேதுக்களும் இந்த அமைப்பால் தான் பாவக்கிரகங்கள் ஆயின. அடுத்ததாக உச்சம் பெறும் அனைத்து கிரகங்களும் நன்மை செய்யும் என்றால் நமது ஞானிகள் சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் என்று கிரகங்களை இரண்டு பிரிவாக பிரித்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கிரகங்களின் காரத்துவங்களை சுபம் அசுபம் எனவும் நமக்கு வகைப்படுத்தி காட்டியிருக்க வேண்டியதும் இல்லை. கிரகங்கள் வலிமை பெற்றால் நல்லது செய்யும் என்று பொதுவாக சொல்லிவிட்டு போயிருக்கலாம். நமது கிரந்தங்களில் ஞானிகள் வலுப்பெற்ற கிரகங்கள் மனிதனுக்கு நன்மையை செய்யும் என்று எந்த ஒரு இடத்திலும் சொல்லவே இல்லை. வலிமை பெற்ற ஒரு கிரகம் தனது காரத்துவங்களை ஜாதகருக்கு வலுவுடன் தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் ஆயுளை தவிர்த்து மனிதனுக்கு கெடுதல் செய்பவர்களான வறுமை, தரித்திரம், நோய், கடன் தொல்லை, அடிமை வேலை, உடல் உழைப்பை மட்டுமே நம்பி பிழைத்தல், உடல் ஊனம், அழுக்கு இடங்களில் இருக்கும் நிலை போன்றவற்றை தரும் சனி உச்ச வலிமை பெற்றால் உங்களுக்கு என்ன பலன்களை தருவார்? மற்ற அசுப மற்ற சுபக்கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்களைப் போல தனித்த அதிர்ஷ்டம் தரும் அமைப்பு சனி செவ்வாய் உட்பட பாவக்கிரகங்களுக்கு கிடையாது. தனித்து எவ்வித சுபத்தன்மையும் பெறாமல் வலிபெறும் நிலையில் சனி தன் தசையில் தாங்க முடியாத கொடிய பலன்களை செய்வார். சனி நல்லது செய்ய வேண்டுமென்றால் அவர் குருவின் பார்வையோ தொடர்பையோ அல்லது மற்ற சுபக்கிரகங்கள் அல்லது லக்கண சுபர்களின் சம்பந்தத்தையோ பெற்றிருக்க வேண்டும். உச்சத்தில் வக்கரம் போன்ற உச்சபங்கம் பெற்றும் முற்றிலும் நீச நிலையாக வலிமை இழந்து சுபர் பார்வை பெற்ற சனி மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கையை தருவார். இத்தனை கொடுமையான பலன்களை காரத்துவங்களாக பெற்ற சனியிடம் ஆயுள் எனும் விஷயம் எப்படி வந்தது என்ற சந்தேகம் வரலாம்.
அந்த சூட்சுமத்தையும் இப்போது விளக்குகின்றேன். பொதுவாக நமது புனித நூல்கள் அனைத்துமே இனிமேல் பிறவாமை வேண்டும், பரம்பொருளின் காலடியில் முழுமையாக சரணடைந்து அதனுடன் இணைய வேண்டும் என்பதையே வலியுறுத்துகின்றன. சித்தர்களும் ஞானிகளும் தங்களுக்கு எப்போது முக்தி கிடைக்கும் என்றே ஏங்குகிறார்கள். அதாவது தாங்கள் விரைவில் இந்த பூமியிலிருந்து விடுபட வேண்டும் என்பதே முற்றும் துறந்தவர்களின் நோக்கம். உண்மையான புரிதல் என்னவெனில், இந்த மனித வாழ்வே ஒரு சுமை என்பதுதான். மனிதனின் இறப்பிற்கு பிறகு ஏதோ ஒன்று நல்லது இருக்கிறது என்பதையே நமது ரிஷிகளும் சித்தர்களும் உணர்ந்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். விளங்கிக் கொள்ள முடியாத ஏதோ ஒரு விஷயத்திற்காகவே நாம் எங்கிருந்தோ இந்த பூமியின் பக்கம் வந்து தற்போது வந்திருக்கிறோம். இங்கே செய்யும் தவறுகளால் இங்கிருந்து விடவிட முடியுமால் முடியாமல் மீண்டும் மீண்டும் இங்கேயே பிறக்கிறோம். இது ஒரு வழிபோக்கும் பயணம், அவ்வளவே. நாம் கிளப்பிய நல்ல இடத்திற்கு திரும்பிச் செல்ல தடையாக நம்மை இங்கேயே இருக்க வைக்கும் நமது ஆயுள் என்பது பலரும் நினைத்ததைப் போல ஒரு சுப காரகத்துவம் கொண்ட நல்ல நிலை அல்ல என்பதே உண்மை. அதனால்தான் அதுவும் மனிதனுக்கு வேண்டாத காரகத்துள்ள காரகத்துள்ள கொண்ட சனியிடம் சேர்ந்தது. <laughs> சனி தரும் இன்னொரு கொடிய பலனான ஆயுள் நம்மை பரம்பொருளிடம் சேரும் ஒரு நல்ல நிலையை, இனிமையான அனுபவத்தை இன்னும் சற்று தள்ளி வைக்கும் ஒரு கெட்ட நிலைதான். ஜோதிடத்தில் எதுவுமே வெளிப்படையாக புரியும்படி ஞானிகளால் சொல்லப்படுவதில்லை, சொல்லப்படவும் மாட்டாது. அப்படி சொன்னாலும் அநேகருக்கு அது புரியாது. ஆகவே புரியும் தகுதி நிலையை, அதாவது பள்ளிகளில் முதலில் எல்கேஜி, அடுத்து ஒன்று முதல் பன்னிரெண்டு வகுப்புகள், பிறகு கல்லூரி, எம்ஏ போன்ற முதுநிலை படிப்புகள் போன்ற நிலை படிப்படியாக எட்டும் வரை சில நுணுக்கமான விஷயங்கள் புரியவே புரியாது. அதுவே இந்த மகா கலையின் மகத்துவமாகும். இப்படியாக ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு மிகுந்த மேன்மையான கண்டுபிடிப்பு என்பதை அறிய முடிகிறது. அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.